திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் சட்டப்பணிகள் குழு சார்பில் ராகிங் தடைச்சட்டம் மற்றும் சட்ட விழிப்புணர்வு முகாம் தாராபுரம் பிஷப்தார்ப் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நடைபெற்றது. இம்முகாமில் கல்லூரியின் முதல்வர் விக்டர்லாரஸ் அனைவரையும் வரவேற்றார். தாராபுரம் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் திருமதி சஜினி கலந்து கொண்டு பேசுகையில், சாலை பாதுகாப்பு, சாலை விபத்து மற்றும் தலை கலகம், போதை பழக்கம் போன்றவற்றை பற்றி மாணவ மாணவிகளுக்கு கூறினார். வழக்கறிஞர் எம்.ஆர். என்ற எம். ராஜேந்திரன் பேசுகையில், செல்போன் பயன்பாட்டால் ஏற்படும் நன்மை தீமைகளையும், ராகிங் பற்றியும், கல்வி தன் வாழ்க்கையில் ஏற்படுத்திய மாற்றத்தையும் மாணவ மாணவிகளுக்கு எடுத்து கூறினார். பின்னர் வழக்கறிஞர் கலைச்செழியன் பேசுகையில், இலவச சட்ட உதவி மையத்தின் செயல்பாடு பற்றியும், இளைய சமுதாயம் முன்னேற கல்வி ஒன்றே, ஆகவே கல்வி திறமையாக பயின்றால் மட்டுமே முன்னேற முடியும் எனக் கூறினார். தாராபுரம் மாவட்ட உரிமையியல் நீதிபதி பாண்டி மகாராஜா பேசுகையில், ராகிங் சட்டம் உருவான சம்பவம் பற்றியும், மாணவர்கள் தமிழக மத்திய அரசு போட்டித் தேர்வுகள் எழுத தயார் செய்து கொள்வது பற்றியும், சட்ட விழிப்புணர்வு கிடைத்தாலே குற்றங்கள் குறையும், மேலும் மோட்டார் வாகன சட்டம் பற்றியும் மாணவ மாணவிகருக்கு எடுத்துரைத்தார். கல்லூரியின் நாட்டு நலப்பணித்திட்ட அலுவலர் ராஜேஷ் மற்றும் ஏஞ்சல்.